மாமியார் வாசப்படியில பூட்டை புடிச்சுக்கிட்டு, ஆமணி இன்னும் எவ்வளவு நேரம், சீக்கிரமா வா, பஸ்ஸு போயிடும் அப்படி சொன்னப்ப ஆமணி கையில பக்கெட்ல துணி எடுத்துக்கிட்டு வெளியே வந்தா. நான் கொடுத்த சோப்பை எடுத்துக்கிட்டியா? எடுத்துக்கிட்டேன் அத்தை. அப்படி சொல்லி அந்த பக்கெட்டு மேல ஒரு சின்ன பீஸு சோப்பு போட்டா. இந்த சின்ன சோப்புலயே எல்லா துணியும் தோக்கின மருமகளே, நான் இப்ப வரேன், கொஞ்ச நேரத்திலேயே வெளியே போயிட்டு வந்துடுறேன், எப்படியும் பஸ் ஃப்ரீ தானே. அத்தை, நீங்க கோவப்படலனா நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? கோவமா? அது எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது மருமகளே. நான் எல்லாரையும் சிரிக்க வைக்குவேன், நானும் சிரிப்பேன், அப்பதான் நான் ஆரோக்கியமா இருக்கலாம். நீங்க சொல்றது உண்மைதான் அத்தை. இப்போ இன்னொரு உண்மை சொல்ற மருமகளே, கோவப்பட்டா பிபி தான் அதிகமாகும். அதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அவங்க சும்மா பாப்பாங்களா? பெரிய வியாதி வந்திருக்கு, காசு கட்டிதான் ஆகணும்னு நம்ம கையிலேயே நிறைய பில்ல கட்ட வச்சுக்குவாங்க. ஐயோ, அவ்வளோ காசா? என்னால முடியாதுமா. ஒரு ஈ காக்காவுக்கு கூட சாப்பாடு போடாத நீங்க காசு செலவு பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்கன்னா நான் மட்டும் எப்படிதான் அதை நம்புவேன் அத்தை? சரிடி மருமகளே, என்னை ஏதோ கேக்குறேன்னு சொன்ன. அதான் அத்தை, நான் வீட்டுக்கிட்ட தானே இருக்கிறேன், எதுக்காக நீங்க வீடு பூட்டு போட்டு போறேன்னு சொல்றீங்க? ஐயோ மருமகளே, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ வீட்ல தான் இருக்கேன்னு நினைச்சு நான் பூட்டு போடாம போனா என்ன நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஐயோ அத்தை, நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ அத நான் கண்டிப்பா செய்ய மாட்டேன் அத்தை. என்ன நம்புங்க. இப்படி பூட்டு போட்டு போவீங்க, அப்புறம் ஃப்ரீ பஸ் தானேன்னு ஏதோ ஒரு பஸ்ஸை ஏறுவீங்க, அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வருவீங்க. நான் துணி கூட தோச்சு முடிஞ்சிரும், அப்பவும் நீங்க வரமாட்டீங்க. நான் வீட்டுக்கு வெளியே உக்காந்துருந்தா வழியில போறவங்க என்ன பார்த்து சிரிப்பாங்க அத்தை. நம்ம வீட்டு வாசப்படிக்கிட்ட தானம்மா நீ உக்கார போற, அத பத்தி நீ கவலைப்படாத. நான் சொன்னது உனக்கு நல்லா ஞாபகம் இருக்குல்ல? தெரியும் அத்தை. பக்கெட் நிறைய துணி, ஒரு சின்ன சோப்பு, 2 பக்கெட் தண்ணி. இந்த சின்ன சோப்புல 2 பக்கெட் தண்ணியில இந்த பக்கெட்ல இருக்கிற துணியெல்லாம் தோச்சு முடிக்கணும், அப்படிதானே? அவ்வளவுதான் ஆமணி, சொன்ன வேலைய செஞ்சுடு. நான் ஃப்ரீ பஸ்ல கொஞ்ச நேரம் சுத்திட்டு வரேன், சரியா? அப்படி சொல்லி அத்தை சுகுணா வீட்ல இருந்து கிளம்பி போனா. பிசுனாரி அத்தைக்கு எப்படிதான் புத்தி படிக்க வைக்கிறதுன்னு ஆமணி யோசிச்சுக்கிட்டே வீட்டு முன்னாடி உக்காந்து துணி தோச்சா. அப்பவே பக்கத்து வீட்டு மருமக ரவளி வந்தா. கல்லு மேல உக்காந்து இருக்கிற ஆமணிய பார்த்து, என்ன ஆமணி, உங்க அத்தை இன்னைக்கு கூட ஃப்ரீ பஸ்ல ட்ரிப்பு போயிருக்காங்களா?
ஆமா ரவளி, உன்ன மாதிரி அதிர்ஷ்டம் எனக்கு கிடைக்கவே இல்ல. நீ எந்த வேலையும் செய்யறதில்ல, எல்லாமே மிஷின் தான் செய்யுது. ஸ்விட்ச் போட்டா கிரைண்டர் அரிசி ஆட்டி கொடுக்கும், ஸ்விட்ச் போட்டா வாஷிங் மிஷின் துணி துவச்சி கொடுக்கும், ஸ்விட்ச போட்டா தண்ணி சூடாயிடும், ஸ்விட்ச போட்டா காய்கறிங்களும் வெந்துடும். இப்படியே ஸ்விட்ச போட்டா நல்லா காத்து வரும். ஆமணி, fridge, cooler, washing machine, fan எல்லாமே உனக்கு கூட இருக்குதானே? நீ கூட அதெல்லாம் எதுக்காக உபயோகப்படுத்துறதே இல்ல சொல்லு பாக்கலாம். என்னோட பிசினாரி அத்தை இருக்கிற வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி அதிர்ஷ்டம் இல்ல. அதுக்கு மீறி நான் ஏதாச்சும் எங்க அத்தை கிட்ட கேட்டேன்னா கரண்ட் பில்லு அதிகமா வரும்னு உன்னை இதெல்லாம் செய்ய வேண்டான்னு சொல்லல மருமகளே. நீ கையில தான் வேலை செய்யணும், கையில வேலை செஞ்சாதான் உடம்பு கட்டியாவும் நீ ஆரோக்கியமா இருக்குவேன்னு சொல்றாங்க. சரி ஆமணி, டைம் ஆயிடுச்சு. நீ இந்த 2 பக்கெட் தண்ணியில துணியெல்லாம் தோச்சிடு. உங்க அத்தை மட்டும் வந்துட்டாங்கன்னா இங்க அழுக்கு இருக்கு அங்க அழுக்கு இருக்கு நல்லா தேயின்னு சொல்லி உன் கையில தேக்க வச்சு தேக்க வச்சு உன்னையே கஷ்டப்படுத்துவாங்க. ஆமா ரவளி, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு, நான் என்னோட வேலைய பாக்குறேன். அப்படி சொன்ன உடனே ரவளி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஆமணி பக்கெட் நிறைய இருக்கிற துணிய பார்த்து, இவ்ளோ துணிய தோக்காங்கட்டியும் கையே உடஞ்சு போயிடும் அப்படி யோசிச்சுக்கிட்டு ஆமணி துணிய தோச்சுக்கிட்டு இருக்கும்போது சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஒரு பாப்பா வந்துச்சு. என்ன பாப்பா சைக்கிள் எடுத்துக்கிட்டு இங்க வந்திருக்க? ஆண்டி, சைக்கிள் செயின் கட்டா இருக்கு, கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க ஆண்டி. ஐயோ அப்படியா, நீ கொஞ்ச நேரம் இருமா, நான் சைக்கிள் செயினை சரி பண்ணி கொடுக்கறேன். அப்படி சொல்லி ஆமணி சைக்கிள் கிட்ட போய் செயினை பார்த்தா. ஆமாமா, செயின் கட்டா இருக்கு, நான் சரி பண்ணி கொடுக்கறேன், நீ கண்ணு மூடிக்கோ. அப்படி சொன்ன உடனே பாப்பா கண்ணை மூடிக்கிட்டா. அப்போ ஆமணி சிரிச்சுக்கிட்டே, இப்போ கண்ணு திறந்து பாரு பாப்பா. அப்படி சொன்ன உடனே அந்த குழந்தை கண்ணு திறந்து பார்த்துச்சு. அப்போ சைக்கிள் செயின் சரியா இருந்துச்சு. அத பார்த்து அந்த குழந்தை சந்தோஷப்பட்டுக்கிட்டு கிளாப் பண்ணிச்சு. சைக்கிளை பார்த்த ஆமணிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே ஆமணி, பாப்பா நீ கேட்ட உடனே நான் செயினை சரி பண்ணி கொடுத்தேன்ல? ஆமா ஆண்டி. எனக்கு ஒரு 10 நிமிஷம் உன்னோட சைக்கிளை குடுக்கறியா? ஐயோ ஆண்டி, இந்த சின்ன சைக்கிள் சின்ன பசங்க ஓட்டுறது, உங்கள மாதிரி பெரியவங்க ஓட்டக்கூடாது. நான் உங்ககிட்ட சைக்கிளை கேட்டது நான் ஓட்டுறதுக்கு இல்லம்மா. அப்புறம் எதுக்கு ஆண்டி? உன்னோட சைக்கிள்ல நான் இந்த துணிய தோச்சுக்குவேன். ஆமணி சொன்ன உடனே குழந்தை ஆச்சரியப்பட்டு, என்னது சைக்கிள்ல துணிய துவைக்கிறீங்களா? அது எப்படி ஆண்டி? எனக்கு ஒரு 10 மினிட்ஸ் உன்னோட சைக்கிளை குடுக்கறேன்னா நான் செஞ்சு காட்டுறேன். குடுக்கறேன் ஆண்டி, நீங்க எனக்கு காட்டுறீங்களா?
கண்டிப்பா காட்டுறேன் பாப்பா, நீ இங்கே உக்காந்துக்கிட்டு நான் செய்யறத பாரு. Okay aunty. அந்த பாப்பா ஆமனிய பாத்துக்கிட்டே இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சைக்கிளை தலைகீழையா பக்கெட்ல வச்சிருந்தாங்க. பக்கெட் நிறைய தண்ணி இருந்துச்சு. பக்கெட் தண்ணியில சைக்கிள் பெடலை விட்டிருந்தா. பாப்பா பாத்துக்கிட்டே இருந்தா. இப்ப பார் பேபி அப்படி சொல்லிக்கிட்டே சைக்கிள் பெடலை சுத்திக்கிட்டே இருந்தா. பக்கெட்குள்ள சைக்கிள் பெடல் சுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி துணிய தேய்ச்சிக்கிட்டும் இருந்துச்சு. அந்த பாப்பா ஆச்சரியப்பட்டு அதிசயமா பாத்துக்கிட்டு இருந்தா. பாத்தியா பாப்பா, 10 நிமிஷத்துல உன்னோட சைக்கிள் வாஷிங் மிஷின் ஆயிடுச்சு. நம்மளுக்கு புத்தி இருந்தா எந்த பொருளை வச்சுக்கிட்டு என்ன வேலை வேணாலும் செய்யலாம். வாவ் ஆண்டி, நீங்க ரொம்ப சூப்பர். இப்படியே செய்ய சொல்லி எங்க அம்மா கிட்டயும் சொல்றேன். அப்படி அந்த குழந்தைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஆமனியோட மாமியார் வந்தா. ஆமனி மனசுக்குள்ள, அப்பவே டைம் ஆயிடுச்சா, எங்க அத்தை வந்துட்டாங்க. அந்த நேரத்துல சுகுணா பக்கெட்குள்ள இருக்கிற சைக்கிளை பார்த்தா. மூஞ்ச ஒரு மாதிரியா வச்சுக்கிட்டு பார்த்தாங்க. அத்தை, அதுக்குள்ள டைம் ஆயிடுச்சா? வயிறு ஒரு மாதிரியா இருந்துச்சுன்னு வீட்டுக்கு வந்தேன். நீ என்ன மருமகளை செஞ்சுக்கிட்டு இருக்க? துணி துவைக்க சொன்னீங்க, நான் துணி துவைச்சிட்டேன் அத்தை. எங்க துவைச்சிட்ட? பக்கெட்குள்ள துணி அப்படியே இருக்கு, சைக்கிளை வேற போட்டு வச்சிருக்க, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இல்ல ஓல்ட் ஆண்டி, இந்த யங் ஆண்டி ரொம்ப புத்திசாலி. 10 நிமிஷத்துல சைக்கிளை வாஷிங் மிஷின் செஞ்சுட்டாங்க. வேணும்னா பாருங்க, இந்த யங் ஆண்டி மறுபடியும் செய்வாங்க. செய்யுங்க ஆண்டி, இந்த ஓல்ட் ஆண்டி பார்க்கணுமா? இப்போ வேண்டாம் பாப்பா. இல்ல ஆண்டி, அவங்களுக்கும் காட்டுங்க. காட்டு ஆமனி, அந்த குழந்தை உனக்கு அவ்வளவு அறிவு இருக்குன்னு சொல்லுதுல்ல, உன்னோட அறிவை நான் கூட பார்க்கணும்ல, காட்டு. சரி அத்தை, நீங்க கேக்குறீங்கன்னு தான் செய்யறேன், இல்லனா செய்ய மாட்டேன். சரி இருங்க, செஞ்சு காட்டுறேன். அப்படி சொல்லிக்கிட்டே பெடலை திருப்பிக்கிட்டு இருந்தா. பக்கெட்குள்ள இருக்கிற பெடல் சுத்திக்கிட்டே இருந்துச்சு. பக்கெட்டுக்குள்ள இருக்கிற துணி கூட சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த சுகுணா தனக்குள்ள தானே, மருமக ரொம்பவே புத்திசாலி, ஒரு பழைய சைக்கிளை கொண்டு வந்தா போதும், வாஷிங் மிஷினே தேவையில்ல. அப்போ கரண்ட் பில்லு கூட அதிகமா வரும்னு சொல்ல முடியாது. கிரைண்டரு, ஃப்ரிட்ஜு, ஃபேனுக்கு கூட இதே மாதிரி ஏதானா ஐடியா பண்ணுன்னு சொல்லணும். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஆமனி அங்க இருக்கிற கொடிகேர்ல துணியெல்லாம் காய போட்டா. பாத்தீங்களா ஓல்ட் ஆண்டி, இப்பவாவது யங் ஆண்டியோட புத்திசாலித்தனத்தை பாருங்க. இது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் பாப்பா. வேணும்னா உங்க ஆண்டி கிட்ட கிரைண்டரு, ஃப்ரிட்ஜு, ஃபேனுக்கு இதே மாதிரி புத்திசாலித்தனத்தை உபயோகப்படுத்த சொல்லு. அப்படி சொல்லிக்கிட்டே மாமியாரான சுகுணா வீட்டுக்கு போய் கதவை திறந்து உள்ள போனா. 10 நிமிஷத்துக்கு சைக்கிள் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks பாப்பா. என்னோட சைக்கிள் செயினை சரி பண்ணி கொடுத்ததுக்கு நான் கூட உங்களுக்கு thanks சொல்றேன். பாய் ஆண்டி. அப்படி சொல்லி பாப்பா சைக்கிளை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. ஆமனி தன்னோட வேலை ஈஸியானதுக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டு வீட்டுக்கு போனா.
நதி கரையில இருக்கிற நவாப்பழம் மரத்துக்கிட்ட சுகுணா, அரவிந்த், மோகன் கூட ஆமனி, ஆமனியோட அப்பா சந்திரையா இருந்தாரு. அண்ணா, சம்பந்தம் பேசலான்னு வந்தோம். எங்க பையன் அரவிந்துக்கு உங்க பொண்ணு ஆமனிய ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க பொண்ணு ஆமனிக்கு எங்க பையனை கூட பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே இஷ்டப்படுறாங்க. இப்படி கல்யாணத்தை பத்தி பேசலான்னு கூட்டிட்டு வந்து மரத்தையே பாத்துக்கிட்டு நின்னு இருந்தா எப்படி? தங்கச்சி, நான் உங்களுக்கு வரதட்சணை கொடுக்காம என் பொண்ணு கூட இந்த மரத்தையே உங்களுக்கே கொடுக்கறேன். எனக்கு சொத்துன்னு இருக்கிறது இந்த மரம் மட்டும்தான். எனக்கு என்னோட பொண்ணு ஆமனி எப்படியோ அப்படிதான் இந்த நவ்வாப்பழம் மரம் கூட. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சுகுணா, அரவிந்த் அதே மாதிரி மோகன் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அத ஆமனி கவனிச்சு, அப்பா, நீங்க சொன்னது இவங்களுக்கு கொஞ்சம் கூட புரியல. இவங்களுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி சரியா சொல்லுங்கப்பா. அப்படி சொன்ன உடனே சந்திரையா அவங்கள பார்த்தாரு. அவங்களுக்கு எதுவுமே புரியலன்னு தெரிஞ்சு போச்சு. அம்மா, மாமா, இது மரம் கிடையாது, என் வீட்டு மகாலட்சுமி. இந்த மரத்துல வருஷத்துக்கு ஒரு தடவை பழம் வரும். அந்த பழத்தை வித்தா ஒரு வருஷம் உக்காந்து சாப்பிடுற மாதிரி லாபம் கிடைக்கும். எவ்வளவோ பழம் வரும். அதுக்காகத்தாம்மா தங்கச்சி என் பொண்ணு கூட அவளுக்கு வரதட்சணையா இந்த மரத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கிறேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அப்பாவான மோகன், மகனான அரவிந்த் சுகுணாவை பார்த்தாங்க. அண்ணன், நாங்க யோசிச்சு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றோம், வரோம். அப்படி சொல்லி சுகுணா அங்கிருந்து கிளம்பி போய் மண்ணு ரோட்ல நிக்கிற கார்ல உக்காந்து யோசிச்சு பார்த்தா. சுகுணா சொன்ன மாதிரி வீட்டுக்கு போய் யோசிச்சு ஃபோன் பண்றோம். அப்படி சொல்லி மோகன் அங்கிருந்து கிளம்பி போனா. அரவிந்த் மட்டும் ஆமனிய பார்த்து, ஆமனி, எனக்கு உன்னை ரொம்ப புடிச்சு போச்சு. உன்னை பார்க்கும்போதே நீதான் என் பொண்டாட்டின்னு முடிவு பண்ணிட்டேன். கவலைப்படாத, நான் என்னோட அப்பா அம்மாவை சம்மதிக்க வச்சு மறுபடியும் வரேன். எனக்கு கூட உங்களை ரொம்பவே புடிச்சு போச்சு. உங்களை பார்த்த உடனே என்னோட புருஷனா யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு பொண்டாட்டியா, உங்க அப்பா அம்மாக்கு நல்ல மருமகளா, உங்க குழந்தைங்களுக்கு நல்ல அம்மாவா இருப்பேன். உங்களை தவிர யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். இத மறக்காதீங்க. அப்படி சொன்ன உடனே அரவிந்த் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சந்திரையா கஷ்டப்பட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கிருந்து அரவிந்த், சுகுணா, மோகன் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற மகளான ஆமனிய பார்த்து, தப்பு என்னோடதுதாம்மா. வீட்ல வயசுக்கு வந்து கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கும்போது அவளுக்காக எந்த சொத்தையும் சேர்த்து வைக்கல. நான் செஞ்சது என் தப்புதான்.
அப்பா, என்ன பார்க்க வந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட நீங்க என்கிட்ட சொத்து எதுவுமே இல்ல, என்கிட்ட சொத்தா இருக்கிறது இந்த மரம் மட்டும்தான்னு நீங்க சொன்னா யாருப்பா என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்க? நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேம்மா. இந்த மாதிரி கஷ்டம் உங்களுக்கு எனக்கு புதுசு இல்லையேப்பா. நீங்க அந்த பக்கம் இந்த பக்கம் பேசிக்கிட்டு உங்க கஷ்டத்தை மறந்துடுவீங்க. அம்மா இருந்தா என்னோட கஷ்டத்தை சொல்லி மறந்துடுவேன். அம்மா இல்ல, எனக்கு சமாதானம் பண்றதுக்கு யாரும் இல்ல. எனக்கு யாரு சமாதானம் சொல்லுவா? இப்படி ஆமணி சொன்ன உடனே சந்திரையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். ஆமணி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு கண்ணீரை விட்டுக்கிட்டு மரத்தை பார்த்து, எனக்கு தெரிஞ்சு நீ தான் என்னோட அம்மா. என் கஷ்டத்தை நான் உங்ககிட்ட தான் சொல்ல முடியும். உன்னை பார்த்து கண்ணீர் விட்டு என் கஷ்டத்தை சொல்ல முடியும். ஒரு அம்மாவா என்னோட கஷ்டத்தை தூரம் செஞ்ச, என்ன சமாதானம் படுத்தின. இப்ப என்னோட கல்யாணம் அரவிந்த் கூட எனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிற பொறுப்பு உங்களுதுமா. அப்படி சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வயசான அம்மா வந்தாங்க. ஆமணி மேல கைய வச்சாங்க. அவங்க தொட்ட உடனே அவ அம்மாவே தொட்ட மாதிரி இருந்துச்சு. சந்தோஷமா அந்த வயசான அம்மாவை பார்த்தா, நான் சொல்றத கேளுமா, அரவிந்த் கூட தான் உனக்கு கல்யாணம் நடக்கும். சந்தோஷமா? ஆனா யார் நீங்க? இதுக்கு முன்னாடி உங்களை இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்ல. நான் ஒரு வயசான அம்மா. இந்த ஊர்ல எந்த பொட்ட பசங்க கஷ்டப்பட்டாலும் அவங்க கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறது என்னோட கடமை. வாமா, வீட்டுக்கு போலாம். அரவிந்த் கூட உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிற வரைக்கும் நான் உன்னோடையே உன் வீட்லயே இருக்கிறேன். அப்படி சொன்ன உடனே ஆமணி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அந்த வயசான அம்மாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போனா. அப்பாவான சந்திரையாவுக்கு விஷயத்த சொன்னா. அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஒரு நாள் அரவிந்த் அவரோட பெத்தவங்களை கூட்டிக்கிட்டு ஆமணி வீட்டுக்கு வந்தாரு. அப்போ, அம்மா ஆமினி, நீ உன்னோட ஆசைப்படி அரவிந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டா அரவிந்தோட சொத்தெல்லாம் அவன் கைய விட்டு போயிடும். சொத்தெல்லாம் போய் அவன் நடு ரோட்ல நிக்குவான். உன் அத்தை மாமா உன்னை திட்டுவாங்க. அப்படி சொன்ன உடனே ஆமினி கஷ்டப்பட்டுக்கிட்டு கண்ணீரை விட்டா. சொல்லுமா ஆமினி, நீ அரவிந்த கல்யாணம் செஞ்சுக்கிறியா? என்ன என்னன்னு சொல்ல சொல்றீங்க? நான் கூப்பிட்ட உடனே என் கூட வந்து அரவிந்துக்கும் எனக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்குவீங்கன்னு பார்த்தேன். இப்படி பயம் வர மாதிரி பேசினா நான் என்னதான் சொல்றது? அப்போ நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு உன்னோட ஜாதகத்தை நான் சரியா பார்க்கல. ஆனா இப்பதான் உன்னோட ஜாதகத்தை பார்க்க நேரம் கிடைச்சிச்சு. அதாம்மா இப்ப சொல்றேன். சொல்லுமா, நீ என்ன முடிவு எடுக்க போற?
நீங்க எங்க வீட்டுக்கு வந்தது உண்மைனா நீங்க சொல்றது உண்மைன்னு நான் நம்புறேன். அதுக்குதான் நான் அரவிந்த கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு கல்யாணம் செய்யாதீங்க. உண்மையை சொல்லி அரவிந்த அனுப்பி வச்சிடுங்க. இப்படி ஆமனி சொன்ன உடனே அரவிந்த் அங்கிக்கு வந்தான். ஆமனிய சமாதானம் படுத்தி ஆமனிய சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆமனி பயத்தோடவே அத்தை வீட்டுல கால் எடுத்து வச்சா. நல்லபடியா வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு அத்தை மாமாவை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டு குடும்பத்தை நல்லா நடத்திக்கிட்டு சந்தோஷமா இருந்தா. பாத்தியா ஆமனி, அந்த வயசான பொம்பளை பேச்சு கேட்டு என்ன வேண்டான்னு சொன்னேன். இப்போ அந்த கிழவி சொன்ன மாதிரி எங்கானா நடந்துச்சா? எனக்கு மட்டும் அந்த பயம் என்னை விட்டு போலங்க. நீ இந்த விஷயத்த நம்புன, அதனால உனக்கு பயமா இருக்கு. நான் இந்த விஷயத்த நம்பல, அதனால எனக்கு பயம் இல்ல. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சுகுணா ஒரு லெட்டரை கொண்டு வந்து அரவிந்த் கிட்ட கொடுத்தா. அரவிந்து, இதேதோ லெட்டர் வந்திருக்குப்பா. அப்படி அரவிந்த் கிட்ட கொடுத்த உடனே அதை பார்த்து கோவப்பட்ட அரவிந்த், இந்த வம்சி இப்படி எனக்கு மோசம் செய்வான்னு நான் யோசிக்கவே இல்ல. அப்படி சொன்ன உடனே ஆமினி அம்மாவான சுகுணா பயந்தாங்க. என்னாச்சுன்னு கேட்டாங்க. நல்லபடியா என் கூட சேர்ந்து பிசினஸ் செய்யாம எனக்கு மோசம் செஞ்சு என்னோட வீட்டையும் ஆபீஸையும் நான் அவனுக்கே எழுதி கொடுத்தேன்னு இந்த வீட்ல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்காம இந்த வீட்டை உடனடியா காலி செஞ்சு கொடுக்கணும்னு லெட்டர் அனுப்பியிருக்கான். அப்படி சொன்ன உடனே ஆமினி அழுந்துகிட்டே இது எல்லாமே அவளாலதான் ஆச்சுன்னு அழுந்துகிட்டு இருந்தா. அரவிந்த் அவளுக்கு சமாதானம் சொன்னான். 2 நாளுக்கு அப்புறம் அரவிந்த் நவாப்பழ மரத்துக்கிட்ட போனான். அந்த மரத்துக்கு கீழே அவனோட அம்மா சுகுணா, அப்பாவான மோகன் மரத்துக்கு கீழே துண்டை புடிச்சு நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அப்பா அரவிந்த், உன் கை கிட்ட இருக்கிற கிளைய ஆட்டி விடுப்பா, நானும் உங்க அப்பாவும் துணிய புடிச்சு கீழே நிக்கிறோம். அப்பா அரவிந்த், உங்க அம்மா சொல்றது கேக்குதாப்பா? ஆ கேட்டுச்சுப்பா, அம்மா சொன்ன மாதிரி இந்த கிளையே ஆட்டி விடுறேன். அப்படி சொன்ன உடனே அரவிந்த் அந்த கிளைய ஆட்டி விட்டான். பழங்க அவங்க அப்பா அம்மா புடிச்சிருக்கிற துண்டுல விழுந்துச்சு. இன்னும் சில பழங்க கீழேயே விழுந்து போச்சு. அந்த பழத்தை பார்த்து சுகுணா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அப்பா அரவிந்த், இன்னைக்கு இந்த பழம் போதும், வாப்பா கீழே. அப்படி சொன்ன உடனே அரவிந்த் கீழே இறங்குனா. இப்படி ஒரு பக்கம் 3 பேரும் நின்னுக்கிட்டு நேரல பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல அங்க ஆமனி வந்தா. இவங்கள பார்த்து கண்ணீரை விட்டுக்கிட்டு அழுந்தா. இப்போ என்னோட நிலைமை என்னம்மா? அந்த வயசான அம்மா சொன்ன மாதிரியே நடந்து போச்சு. என்னோட மாமியா மாமனார், என்னோட புருஷன் இருக்கிறதுக்கு வீடே இல்ல. எப்படி வாழ்றதுன்னு கூட தெரியல.
அப்படி சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த வயசான அம்மா வந்தாங்க. ஆமனிக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு, அந்த வயசான அம்மா யாரும் இல்ல, அவ அம்மாவா நினைக்கிற அந்த நவாப்பழம் மரம்தான் அப்படின்னு. அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டா. எனக்கு புரிஞ்சு போச்சுமா, நீங்க என்னோட நவாப்பழம் மரம் அம்மாதான். சந்தோஷமா ஆமனி, பொழைக்கிறதுக்கு வேலை இல்ல வீடு இல்லைன்னு நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற. உனக்கு ஒரே ஒரு சமாதானம் அப்படின்னா இந்த நவாப்பழம் மரம்தான். இந்த பழத்துல வீடை கட்டிக்கிட்டு இந்த பழத்தை கொண்டு போய் டவுன்ல வித்து காசு சம்பாதிச்சுக்கோ. இந்த நவாப்பழத்துல வீடு கட்ட முடியுமாமா? நான் சொல்றேன் இல்ல ஆமனி, உனக்கு நல்லதே நடக்கும். அப்படி சொல்லி அந்த வயசான அம்மா அங்கிருந்து மாயமாயிட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரி நவாப்பழத்துல வீட்டை கட்டுனா. அவளோட புருஷன், மாமியார், மாமனார் சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் அவளை பார்த்து ரொம்பவே புகழ்ந்தாங்க. இன்னையிலிருந்து நான் இந்த நவாப்பழத்தை பட்டணத்துக்கு கொண்டு போய் வித்துட்டு வரேன். உங்களை எல்லாரையும் சந்தோஷமா பாத்துக்கிறேன். நான் கூட உன் கூட வரேம்மா. இப்படி அத்தை மருமக சேர்ந்து நவாப்பழத்தை வித்து சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க.